இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டும்போது அந்த தோட்டத்துக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் தெரியிற போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்தோம். நல்லா அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே தோட்டத்தில் கிணறு வெட்டுறதுக்கு நீரோட்டம் பார்த்து கொடுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிணறு வெட்டுறதுக்கு நீரோட்டம் பார்த்து கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். இப்போ கிணறு வெட்டுறதுக்கு வந்து இன்னொருக்க செக் பண்ணி கொடுங்க அப்படின்னு மாதிரி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இது எங்கே என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா Namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம், அதாவது பழநாயக்கம்பாளையம் கொக்கராம்பேட்டை திருச்செங்கோட்டு கொக்கராம்பேட்டை பார்டர் வந்து பார்த்திங்கன்னா பழநாயக்கம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்கேன்.
இப்போ இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு ஆழப்படுத்துறதுக்கு எத்தனை அடி வெட்ட சொன்னோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கிறதுக்கு என்ன சொன்னோம், எது சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவிட்டிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும், சரிங்களா? இதே தேவை வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்ப்பில் போர் அமைக்கிற சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.